Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி பஜ்ஜி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். கால் கிலோ சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். ரெண்டு பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்திருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு புடி கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம குக்கரில் தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சிறிதளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சிறிதளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நெசக்கி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் தாளிப்புக்கு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பஜ்ஜி வந்து சின்ன வெங்காயத்தில் தான் வந்து செய்யணும். பெரிய வெங்காயத்தில் செஞ்சால் டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகா வந்து சேர்த்துருக்கோம் காரத்துக்கு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை கிலோ தக்காளின்றதால வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் சேர்த்து வந்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டோம். தக்காளிலேயே வந்து தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது வந்து இப்போ நம்ம மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு வந்து விசில் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி இருத்துட்டு மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். மத்தை போட்டு நல்லா வந்து நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா க கடைஞ்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை போட்டு ஒரு வாட்டி நல்லா கடைஞ்சிக்கலாம். கொத்தமல்லியை போட்டு நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றி ஒன்றை போல் நல்லா கலந்துக்கிட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா நுர கட்டி கொதித்து வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சுட சுட சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.